ஹாய், எனது யூடியூப் உறவுகளுக்கு குட் ஈவினிங். நம்ம இன்னைக்கு சாயங்காலமாக ஒரு இதமான மழை மேகமூட்டமாக இருக்கும். அதனால் எனக்கு வீடியோ சரியாக கிளியராக தெரியாது. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே நம்ம வீடியோ ஹெட்டிங்கை பார்த்துடலாம். ஒரு குப்பை காதல் கதை, அதான் நம்ம லவ் ஸ்டோரியோட இன்னைக்குள்ள டாபிக். இதை நான் ரெண்டு வீடியோவாக தான் போடுவேன். ஏன்னா இந்த ஸ்டோரி ரொம்ப லாங்காக வராது. அதனால ஏன் இதுக்கு ஹெட்டிங் வச்சுருக்கேன்னு நான் ரெண்டாவது பார்ட் கிளைமேக்ஸ் பார்ட்டில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன் எதுக்கு இது ஒரு குப்பை காதல் கதை அப்படின்னு. நான் டுவெல்த் படிக்கும்போது ஒரு அக்கா இங்கே பக்கத்தில் ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. எனக்கு கொஞ்ச நாள் அவங்கள தெரியும். அவங்க அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதுனால, எங்கள் வீட்டு பக்கத்தோட போகிறதுனால தெரியும். அவங்கள நான் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரோட்டில் மீட் பண்ணினேன். அவங்க நிறைய நேரம் என்கிட்ட நின்று பேசினாங்க. அவங்க அங்கே வேலைக்கு போனப்போ அங்கே ஒரு பையனை லவ் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மேரேஜ் லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்கு, நீங்கள் ஏன் மேரேஜ் ஆன அப்புறமா நீங்கள் அங்கே வேலைக்கு போகலை அப்படின்னு நான் கேட்டப்ப, ஆமாம் அனுஷா, நான் மேரேஜ் ஆன அப்புறமா அங்கே வேலைக்கு போகல. அப்போ மேரேஜ் லைஃப் நல்லா இருக்கா, உங்களுக்கு பிள்ளைகள்லாம் இருக்கான்னு கேட்டப்ப, ஆமாம் எனக்கு எட்டு வயசில் ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. சரி அக்கா, அப்போ லைஃப் நல்லா நல்லா ரன் ஆகுதா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை அனுஷா, இப்போ அவங்க என் கூட இல்லை அப்படிங்கிறத சொன்னாங்க. அது ஏன் அவங்க அவங்கள விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிற காரணம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இவங்க லவ் பண்ணி ஒரு ஃபைவ் மந்த் அப்படி தான் இருக்கும்னு நினைக்க லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ லவ் பண்ண அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை, அடிக்கடி இந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு விட்டுட்டு அவன் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவான். ஏன்னா அந்த பையன் லைஃப்பில் வேற ஒரு பொண்ணு இருந்திருக்கு. அவன் ஃபஸ்ட்டு வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணனானா அந்த பொண்ணு மாதிரி இந்த பொண்ணு இருக்கிறதுனால என்னென்னா இந்த பொண்ணை லவ் பண்ண சொல்லி அடிக்கடி இந்த பொண்ணுகிட்ட சொல்லவும் செஞ்சுருக்கான். நீங்கள் பேசுகிறது, நீங்கள் பழகுறது எல்லாமே என்னோடய ஃபஸ்ட் லவர் மாதிரி இருக்குது, உங்களை பார்த்தாலே எனக்கு என் ஃபஸ்ட் லவ் தான் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கான். சொல்லி கல்யாணமும் பண்ணி லவ் வந்து இவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லி, இவங்க வந்து ரொம்ப பாவம், அவங்க கொஞ்சம் மிடில் கிளாஸ் மாதிரி அந்த பையன் இருந்தாலும் அவங்க வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி கல்யாணமும் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே கல்யாணம் ஓகே அப்படின்னு சொல்லி ஒரே மதம் ஒரே ஜாதி அப்படிங்கிறதுனால அவங்க வீட்டில் எதிர்ப்பு எதுவும் தெரி தெரிவிக்கலை. சரி லவ் பண்ண பிள்ளை தானேன்னு கல்யாணமும் பண்ணி வச்சுருக்காங்க. பண்ணி வச்சு ஒரு மூணு மாதத்துல இருந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஏன்னா கல்யாணம் முடிஞ்ச மூணாவது மாதமே அந்த பொண்ணு பையனோட ஃபர்ஸ்ட் லவர் அந்த பையன் வாழ்க்கையில் வர ஆரம்பி இது இந்த பொண்ணுக்கு தெரியாமல் அப்படியே எல்லா கண்டினியூவாக போயிட்டே இருந்திருக்கு. ஆனால் நிறைய சண்டை. ஆனால் இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் ஒரு குழந்தை பிறந்ததான், அது பையன். அப்புறமா என்னென்னா.
சொல்ல ஒரு ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணை கொண்டு வீட்டில் வந்து விட்டுக்கிட்டு இவன் வெளியூர் வேலைக்கு போகிறேன் அப்படின்ட்டு போயிருக்காங்க. அங்கே போய் அவங்களே வீடு எடுத்து வேறு ஒரு லைஃப் ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் இந்த பொண்ணுக்கு அது ரொம்ப வருஷமாகவே, அதை என்ன சொல்ல, கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு ஒன்னே கால் வயசு ஆகுற வரைக்குமே அந்த பொண்ணுக்கு அவன் வேற ஒரு ஃபேமிலியில் ரன் பண்ணுறான், ஃபேமிலியில் இருக்கான் அப்படிங்கிறது சுத்தமாக தெரியவே இல்லை. இது தெரிஞ்ச அப்புறமா அவங்களோட லைஃப் என்ன ஆச்சு, அந்த பொண்ணு இந்த லைஃப்ல இருந்து வெளியில் போச்சா, அவங்க பிரிஞ்சாங்களா, ஏன் பிரிஞ்சாங்க, எப்படி பிரிஞ்சாங்க, இதெல்லாம் எப்படி தெரிய வந்தது அப்படிங்கிற ரீசன் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர் கிட்டத்தட்ட இருக்கீங்க. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு வியூஸ் போகலை, லைக்கும் வரலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வேறு ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னு உண்டுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் வீடியோ கடைசியில் கண்டிப்பாக கருத்து சொல்கிறேன். Thanks for.